இந்த கார்ட்டூன் வடிவம் வந்து நம்ம நினைக்கிற செய்தியை கடத்துறதுக்கான ஈஸியான ஒரு வழி. அதை கூட்டத்தை திரட்டுறதுக்காக கார்ட்டூன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வழி. எல்லா மனி சமூகத்துலேயும் எல்லாவனும் கெட்டவனும் கிடையாது, எல்லா பையனும் நல்லவனும் கிடையாது. எல்லா இடத்துலையுமே எல்லா மனிதர்களும் கலந்து கட்டி தான் நம்ம சுற்றி மனிதர்கள் இருக்காங்க. நான் எவ்வளோ இதான மனிதனோ அதுக்கேற்றாப்புல இறுக்கமான மனிதனும். அவ்வளோ சீக்கிரம் அழுதுறையும் மாட்டேன், அதே சமயம் அழுதாலும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த மாதிரி எல்லா குடிகாரர்களுமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அற்புதமான மனிதர்களாக இருப்பாங்க, அவங்க குடும்பத்தை தவிர.
இந்த தந்தை இதை பற்றி பேசினப்போ ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தது பாலா. அது குறிப்பாக அந்த குடின்றது நீங்கள் சொல்லியிருந்தீங்களா, அது தெரியாதெல்லாம் இல்லை. நானும் அதில் மாதிரி விழுந்து தான் நான் எழுந்து நின்னேன். ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி தான் நண்பர்கள் அப்படின்ற மாதிரி போனோன்னா அப்போ வந்து க்ரைம் பீட், அதுவும் இல்லாமல் அன்னைக்கு காலகட்டம்லாம் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் எப்படி ஒரு மரியாதை இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பேரை சொல்லிடக்கூடாது, இன்றைக்கி எல்லாம் நல்ல நல்ல பதவியில் இருக்கிறாங்க, இன்றைக்கி நம்ம மேலே நல்ல மதிப்போடு இருக்காங்க. நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகள் இப்போ உயர் பதவியில் வந்து இருக்காங்க. அப்போ சந்திக்கிறப்ப எங்கேயாவது ஒரு ஹோட்டலில் தான் சந்தித்து பேசணும். இப்படி தான் தொடங்குது. டெய்லியும் சாயங்காலம் ஏழு மணிக்கு மாச்சுன்னா அங்கன்னா ஒரு இடத்துல போய் லைட்டாக ஒரு ட்ரிங்க்ஸ் அப்படின்ற மாதிரி போய் ஒரு கட்டத்தில் ஆறு ஏழு மணி ஆனால் பகலில் ஒரு நாளும் நான் குடிச்சது. ஆறு ஏழு மணிக்கு ஆனால் அது வந்து கட்டாயம் அடிச்சே ஆகணுன்ற மாதிரி வந்துடும். ஒரு கோபம், வெறி, வெறுப்பு, ஆத்திரம் இதெல்லாம் வரும். எனக்கு என்னை மீறி ஒரு பயம் வந்துக்கிட்டே இருக்குது, எங்கே பகலில் மாறிடுமா அப்படின்னு. இப்படியே ஓடிட்டு ஒரு கட்டத்தில் கமிஷனர் ஆஃபீஸில் தான் ஒரு டைமு மயக்கம் போட்டு விழுறேன். சாப்பாடெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஒரு வெறும் சப்பாத்தி பரோட்டா அப்படி தான் சாப்பிட்டுட்டு விடும். மயக்கம் போட்டு விழுந்த உடனே அப்புறம் அதே போல் ஒரு நாள் வீட்டுக்கிட்ட தங்கியிருந்த பேச்சுலர் நண்பர்களை கொண்டு போய் இப்போ இருக்கிற குளோபல் ஹாஸ்பிட்டலில் அங்கே சேர்த்து விட்டாங்க. ரெண்டாவது யாரோ ஒருத்தன் ஒல்லியாக வந்து படுத்துட்டு இருக்கிறான். உடம்புலாம் வெளியேறுன்னு ஆயிடுச்சு. மஞ்சக்காமாலையும் டைஃபாய்டும் சேர்ந்து இருக்குது. நிறைய போலீஸ் ஆஃபீஸெல்லாம் வந்து ஆரம்பிச்சோன்னே யாராமா வந்துட்டாங்க. அன்னைக்கு கமிஷனராக இருக்கிறவர் வந்தார். அவர் வந்து சில சொல்லக்கூடாது வந்தாங்க. எல்லாம் வந்து பார்த்தோன்னா என்னடா அவன் இப்படி இருக்கிறான் என்ன பின்னன்னு எல்லாம் தெரிஞ்சு அறக்க மறக்க ஓடி எல்லாம் பார்த்தாங்கன்னா லிவர் வந்து டோட்டலாக வந்து இதுவாக இருக்குது, கஷ்டம்தான் அப்படின்றப்ப. அப்புறம் எங்கள் அக்கா வந்து ஆசிரியர், இப்போ தலைமை ஆசிரியர் ஓய்வு, அவங்க தான் நிறைய பணத்தை எடுத்துன்னு வந்து கட்டி இனிமேல் வந்து மெட்ராஸ் லைஃபே வேணாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, இருக்குது ஒரு பத்து பதினஞ்சு நாள் தாங்கும், ஒரு ஒரு இருபது நாள் தாங்கும் என்னன்னு சொல்லும்போது எடுத்துக்குங்க அந்த மெடிசன் அப்படின்ற மாதிரி தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஊரில் போனோடனே நீங்கள் சொன்னீங்களே இந்த மரபு மருத்துவம்னு, எங்கள் அத்தை அந்த மாதிரி தான் பரம்பரை வைத்தியர்.
மரபு மருத்துவம்.
அவங்க வந்தாங்க. அப்படியே பேய் அத்தைன்னு நாங்கள் பேர் வச்சுருப்போம்.
அப்ப எல்லாருடைய குடும்பத்திலயும் இப்படியான ஒரு வைத்தியர்கள் இருப்பாங்க.
ஆமாம், இல்லை அவங்க வந்து எல்லாருக்குமே பார்க்குறவங்க, ஊர் முழுக்க நிறைய பேருக்கு பார்த்துருக்கு, நிறைய நோய்கள்லாம் குணப்படுத்துகிறவங்க.
ம்.
அப்படியே கோலை ஊனிட்டே வந்தோன்னே, டே தம்பி பையா என்னடா எப்படா வந்தேன்னு கேட்டோன்னா எல்லாம் அழுதாங்க ஊரில், ஓன்னு அழுது. என்னடி சொல்லிட்டு அழுங்களடினா இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்கன்னு அப்படியே போனாங்க. எங்கேயோ ஒரு ரெண்டு நாள் கழித்து கோலை ஊனிட்டு வந்து ஒரு கவரில் வந்து பொடியாக தழைங்க இருக்குது, பொடிச்சு பவுட்ரு மாதிரி. நாற்பத்தோரு நாள் இவனை வெளியில் காலையில் அனுப்புறதுக்கு முன்னாடி கொடு வெறும் வயிற்றுல கொடுத்துட்டு அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு ஒரு நாள் கொடுத்துக்குங்கடி அப்படின்னு. நான் வெளியில் சுற்றணும், விட மாட்டாங்க. அப்போ நீ இதை குடித்தாதான் அந்த அந்த தழையை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டு போனாதான் அப்படின்னு. இப்படி இருந்துட்டு வரேன். அது எப்படி ரெக்கவரி ஆச்சுன்னு எனக்கே தெரியல. சங்கோதர நிலையில் போனேன் நான், மீண்டு வந்தேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்து கிட்ட ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏழு அதில் நடக்குது. இந்த நிமிடம் வரைக்கும் இரவு முழுக்க அவங்க கூட உட்காந்துட்டு இருப்பேன். பெரிய பெரிய விருந்துகள்லையும் உட்காந்துருக்கிறேன். அந்த அடிக்கணுன்ற எண்ணம் இன்ன வரைக்கும் வந்ததே இல்லை. இத்தனை ஆண்டுகளில் இத்தனை ஆண்டுகளில் வந்ததே இல்லை.
அதான் அது அப்படி ஒரு
அது ஒரு பெரிய மருத்துவம். அது அது ரொம்ப நாள் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்து சொன்னால் பலிக்காதரா சொன்னால் பலிக்காதரா ஒரு நாள் தூக்கிலாம் போட்டு பெரட்டி இல்லை நான் பெரட்டிலாம் விட்டு சொல்லிடின்னு சொல்லிட்டு அத்தைய அத்தைன்றது உரிமை தானே.
ஆமா. இப்படி சொல்லி சொல்லி அத வந்து அப்படியே அந்த ம மருத்துவம் மறைஞ்சு போயிரும்.
அப்படி அவங்க சொன்ன அந்த இதை நான் நிறைய பேருக்கு சொன்னேன். நிறைய பேர் ரெக்கவரி ஆகியிருக்காங்க. அந்த பவுடரை, அது குறிப்பிட்ட பவுட்ரு, அது அது ரெண்டு மூணு மூலிகை கலந்து அதை கொடுக்கணும். நிறைய பேர் அதுலேருந்து ரெக்கவரி ஆகியிருக்காங்க. நீ சொன்ன அந்த வலி இருக்குல்ல, அது அனுபவித்தேன் நான். நான் அன்றைக்கி அப்படி இருந்திருந்தோன்னா அன்றைக்கி இப்படி நம்ம இருந்திருக்க மாட்டோம், தொலைஞ்சு போயிருப்போம்னு சொல்ல வரேன். நிறைய
இல்ல இது சாதாரணமா கடந்து போறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த அரசியல் கன்டென்ட்டுக்குள்ள பின்னாடி வருவோம். அ <clears throat> TASMAC அப்படின்னு ஒரு இத கொண்டு வந்து, அ முந்தியெல்லாம் ஊர்ல ஏதாவது ஒரு ரெண்டு, மூணு பேர் குடிப்பான் <clears throat> ஊர்ல. அது அவனுக்கு <laughs>
குறிப்பாக ச தலையில் துணியை போட்டுன்னு போவோம் ஒதுக்குப்புறமா.
ஆமா. குடிகார பய அப்படின்னு இருக்கும். அவனுக்கு வந்து குடிகாரன், அவனா ஒரு குடிகாரன்ப்பா அப்படின்னு ஒரு இளக்காரமான பார்வை இருக்கும். சமூகத்தில அது ஒரு குற்ற செயலாகும். சமூகத்தில அது ஒரு அது வந்து குடி குடிக்க குடும்பத்துக்கு ஆகாது. அவர்கள் தப்பானவர்கள் அப்படின்னு ஒரு இது இருக்கும். <clears throat> அது மாரி குடிக்கிறவன் வந்து ரகசியமா போய் குடிப்பான். அது வந்து அந்த வியாபாரி வந்து ஏதாவது பணம் கட்டல, உடங்காட்டல, வெள்ளைக்காரன வச்சுட்டு அவர் ரகசியமா விப்பாரு. ஒரு போலீஸ கண்டா ஓடுவார். <laughs> ஆனா, இன்னைக்கு ஜெயலலிதா டாஸ்மாக்ன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு, அதுக்கு ஒரு இத ப தொடர்ந்து இப்போ கருணாநிதி திராவிட மாடல் ஆட்சியில எல்லாம் வந்து அது மதுப்பிரியர்கள் ஆயிட்டாங்க.
குடிகாரன்னு சொல்லக்கூடாது.
அ குடிகாரன்னு சொன்னா அது வந்து கௌரவ குறைச்சல்ல. அதனால மதுப்பிரியர்களாக்கி அத வந்து ஒரு ஸ்டைலிஷா ஆக்கிறாங்க. இது ரொம்ப ஆபத்தானது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, சினிமா திரைத்துறை எல்லாமே வந்து பாட்டில் ஓப்பன் சீன் தான். அது மாரி இன்னைக்கு பார்ட்டிகள் இதெல்லாம் வந்து ம் போனா குடிக்காதவன் வந்து ஓரமா ஒதுங்கி நிக்க வேண்டியிருக்கு. ஆ அந்த மிந்திலாம் வந்து மாப்பிள்ளை குடிப்பாரான்னு கேட்பாங்க. இப்ப அப்படிலாம் இல்ல. ம இப்ப இப்பலாம் யாருங்க குடிக்காம இருக்கா? <laughs> அந்த மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இது வந்து நம்ம ஒரு இனத்தை வந்து வீழ்த்துற யுக்தியாகவும் நான் இதை பார்க்குறேன். ஒரு ஏதோ ஒரு வகையில் போதையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லா பயிலும் தான் குடிக்க அந்த பார்த்தீங்கன்னாலும் பெருவாரியாக நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவங்க.
இல்லை, அவனுக்கு அதை தாண்டி வேறு எந்த எண்ணமும் வராது.
ஆ என்ன வர
சமூகத்தை பற்றி ஒரு எண்ணம் வராது, சுற்றி என்ன இருக்குன்னு வராது, நமக்கான அரசியல் ஏன் அப்படி இருக்குன்னு தெரியாது, நம்ம ஏன் அப்படி கடக்கிறோன்றது தெரியாது.
உங்களை போதையில் வச்சுக்கிட்டு இருந்தால் போதும்ல.
மயக்கத்திலேயே இருந்துட்டு இருந்தால் போதுன்ற எனக்கு.
இதுக்கு முன்னாடி அந்த ஒரு நுட் நுண் அரசியல் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈழத்துலேயுமே கருணாநிதி ஈழத்துல மட்டும் இல்லை, பொதுவாகவே இந்த தொலைக்காட்சி இலவச டிவி பெட்டி கொண்டு வந்தப்போ சொல்லுவாங்க, அதாவது மக்களுக்கு ம வடக்கெல்லாம் மாவோயிஸ்டுகள் ஏன் போராடுறாங்க அப்படின்னா அவனுக்கு என்டர்டெயின்மெண்ட் இல்லை. அந்த மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் இல்லை அந்த மாதிரியான பிரச்சனைகள் சம்மந்தமாக திங்க் பண்ணுறாங்க, போராடுறாங்க. இங்கே நம்ம வந்து தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்துட்டோம்னா இவனுக்கு அந்த திங்கிங்கே வராது. அந்த தொலைக்காட்சி பெட்டிக்குள்ளே வந்து உங்களுடைய எல்லா இதுகளையும் மறக்கடிக்கிறதுக்கான கண்டென்ட்கள் இப்போ தொலைக்காட்சி இதுகள்லாம் வரும், நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகள் அதுன்னு பார்ப்பீங்க. அதுக்கு சமமாக இங்கே வந்து சரக்கு, சைடிஸு அப்படின்லாம் உங்களை வச்சுட்டா உங்களுக்கு வந்து எது குறித்தும் போராடுறதுக்காகவோ அநீதிக்கு எதிராகவோ பேசுகிறதுக்காகவோ எண்ணமே வராது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையும் வந்து சீரழிஞ்சு போகும். அதை மீட்டெடுக்கிறதுக்கே நீங்கள் போராடிக்கிட்டு இருப்பீங்க. அது இல்லைன்னா இந்த மாதிரி டிவியை போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அப்படியே கடந்து போயிடுவீங்க. இதை தான் இன்னைக்கு ஈழத்தில் செய்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு இனப்படுகொலை சந்தித்த பிறகு அது வரைக்கும் அவ்வளோ இதாக இருந்த ஒரு இனம் அங்கே இன்னைக்கு அவன் என்ன செய்கிறான்? முதல் வேலையா இங்கேருந்து சினிமாக்காரங்களை இறக்குறான், அந்த மாதிரியான என்டர்டெயின்மெண்ட்டுகள், போதைப் பொருள்கள் அப்படி இப்படின்னு சகஜமாக மாத்துறான். ஒரு குட்டி குட்டி தமிழ்நாடு மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது இது எல்லாமே நுண் நுட்பமான அரசியல்.
இல்லை, எப்படி இருந்த ஒரு இளைஞர் சமூகம் இன்றைக்கி பார்த்தா, நம்ம இங்கே பார்த்த ஏதோ ஒரு படம் ரோட்டில் பாட்டில் ஓப்பன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க எல்லாம் சேர்ந்து.
ஒரு தமன்னாவை பார்க்கறதுக்காக போய் நிற்கிறாங்க. அது வேதனையாக தான் இருக்குது. ஒரு இனம் எப்படி ஒரு ஒரு இன்னைக்கு தமிழன்னு சொல்கிறதுக்கு பெருமையை வந்து பெருமையான ஒரு அடையாளமாக இருந்த ஒரு தலைவனை கொண்ட ஒரு இனம் இன்னைக்கு எப்படி ஆகி இருக்கு பாரு.
சரி, நம்ம இதுக்குள்ளே வருவோம். இப்போ ரெண்டாயிரம்
குமுத ஐயால வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ம்
அப்படி நம்ம ஆறு மாதம் ஆயிடுச்சு நான் குமுதத்தில் வந்து வேலைக்கு சேர்ந்த உடனே. ஆறு மாதத்தில் வந்து ஓரளவுக்கு கார்ட்டூன்கள் இதாகி நம்ம வந்து நிரூபித்து காக்க காட்ட வேண்டிய ஒரு சூழல் வேறு. நல்லா வரைஞ்சி இதாகிட்டு இருக்க பீரியடில் கருணாநிதி ஆட்சி வேற. கருணாநிதியை வந்து ramadoss கூட்டணியில் இருந்து அவர் வேற துவச்சிக்கிட்டே இருந்தார். தினசரி கதற விட்டுக்கிட்டே இருப்பார். உண்மையில நான் ramadoss ஐ பாராட்டுவேன். ramadoss ஆ ramadoss ஐ வந்து அவர் இனத்தின் சார்பாகவும் நான் பாராட்ட தான் செய்வேன், ஒரு அரசியல்வாதியாகவும் பாராட்டுவேன்.
கூட்டணி இருப்பார், ஆனால் போட்டு காய்ச்சிக்கிட்டே இருப்பார். ம்
அவர் வந்த பிறகு தான் வந்து வன்னியர்களோட எழுச்சி பெரிய அதுக்கு முன்னாடி ஆரம்பித்தாலும் கூட ramadoss வந்து அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார். அதுதான் அவசியமானது. அவர் அது மாதிரி அவர் வந்து அடிக்கடி கூட்டணி கார்ட்டூன் நாங்கள் போட்டாலுமே கூட இங்கிட்டு இங்கிட்டுன்னு தாவுற மாதிரி தான் கார்ட்டூன் போடும். அந்த கூட்டணியில் இருப்பார், அடுத்த தேர்தலில் இந்த கூட்டணி வரார், மாறிக்கிட்டே இருப்பார். அது ஒரு நல்ல யுக்தி. அவர் தன்னை வளர்த்துக்கிட்டதும் ஒன்று, இனத்தை சமூகத்தோடைய மேம்பாட்டுக்கும் ஒரு நல்ல யுக்தி. அப்போது ramadoss வந்து கருணாநிதியை வந்து தினசரி கதற விடுவார். கூட்டணியில் தான் இருப்பார், ஆனால் ஒரு எதிர்கட்சியோடைய வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்படி செய்ய வேண்டிய அரசியல் தான் வந்து இன்னைக்கு வந்து கேவலப்பட்டு போயிரு. இன்னைக்கு பாருங்க, கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் மொத்த வேற கொத்தடிமையாக நாங்கள் கொத்தகைக்கு எடுத்துட்டோங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த அந்த ரஜினி முருகன் படத்தில் டேய் இப்போவாது வாயை திறங்கடான்னு ஒரு மூணு பேரும் உட்கார வச்சிருப்பாங்க. வெப்பன் வரட்டும், சிக்னல் வரட்டும் தம்பி, வெப்பன் இறக்கும் அப்படின்னு. அதை மாதிரி அப்படி ஒரு மங்குனியா ஆயிட்டாங்க கூட்டணியில் இருக்கவங்க. ஏ கூட்டணி தேர்தல் கூட்டணி தானே. ஒரு அநியாயம் நடக்கும்போது ஒரு அரசியல் கட்சிகளாக வந்து நீங்கள் பேசணும்ல. நீ திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரும் திமுகவுடைய கிளை க கழகமாக இருக்கு, இடதுசாரிகள் உட்பட எல்லாருமே. இடதுசாரிகள் நம்ம என்றைக்குமே விட்டு கொடுக்கறது கிடையாது. ஆனால் வந்து அவங்க நிலைமை இன்னைக்கு இப்படி ஆச்சு. பத்து கோடி பதினஞ்சு கோடி.
இல்லை, அவர்கள் இடதுசாரிகளாக இன்னைக்கு இல்லை, அதுதான் வருத்தம்.
ஆ நம்ம அவங்கள ஆ நம்ம அவங்கள ஆமாம், நமக்கு இந்த மாதிரியான கேள்வி கேட்கறது பேசுறது எல்லாமே எங்கேருந்து வருது?
அதனால தான் நம்ம விமர்சிக்கிறோம் அவங்கள. எல்லாம் அங்கேருந்து தான் நம்ம வந்தோம். ம்
இந்த இடதுசாரி பண்புல இருந்து தானே வருது.
எல்லாம் அங்கேருந்து தான் வருது. ம்
ஆனால் அவங்க அப்படி மாறி போயிட்டாங்க. அப்போது கருணாநிதி வந்து ramadoss கதறி கதற விட்டுக்கிட்டு இருந்தப்போ நிறைய கார்ட்டூன்கள் போடுவேன், நல்ல நல்ல இதாக இருந்துச்சு.
ஒரு காட்டுன்னு பெரிய சர்ச்சையாச்சு, சொல்லுங்க.
ஆமாம். அப்போது ஒரு கார்ட்டூன் வந்து அப்போது கருணாநிதிக்கு வந்து கருணாநிதியை குளிர்விக்க அப்பப்போ இந்த கதை வசனங்கள் அப்படின்னு அவருக்கு படம் இதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி அவர் வந்து பாச ஆமாம், அது பாராட்டு விழாவின் நாயகன் சார் அவரு.
நிறைய விருது கொடுத்துட்டு இருந்தாங்க அப்போ நிகழ்ச்சி. ம் தினசரி ஒரு விழா நடக்கும்.
அவர்
ம்
அப்போ பாசக்கிளிகள்னு ஒரு படத்துக்கு அவர் வசனம் எழுதுறாரு.
ம்
அதை நான் ஏதோ நாளிதழில் தினசரி வந்தோடனே நாளிதழில் நியூஸ் எடுக்கிறது, எதெல்லாம் கார்ட்டூனுக்கு தேவை அப்படின்னு நியூஸ் எழுதுறது. அப்படி எழுதுறதுக்காக படிச்சுக்கிட்டு இருந்தப்போ அந்த பாசக்கிளிகள்ங்கிற அந்த பட டைட்டில் வந்து எனக்கு கேட்சிங்காக இருந்துச்சு. என்னடா பாசன் போட்டு அதுக்கப்புறம் கிளிகள் இருந்துச்சு. அப்படி வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்கன்ட்டு அதில் பார்த்துட்டு வந்துட்டேன். உட்காந்து ஐடியா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஸ்பார்க் வந்துச்சு. ரைட்டு, ramadoss இந்த கூட்டணி கட்சிகள் வேற இவரை கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க போடா அப்படின்ட்டு இந்த இவரை கிளியா போட்டு மற்ற கிளிகளை எல்லாம் இவர் பிடிச்சி இறுக்கி வச்சுக்கிட்டா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் இருக்கிற மாதிரி பாசக்கிளிகள்னு ஒரு கார்ட்டூன் போட்டேன். அந்த கார்ட்டூன் கருணாநிதி பயங்கர குஷி ஆகிக்கிட்டு அதெல்லாம் மறுநாள் ஒரு முரசொலியில் அந்த கார்ட்டூனை எடுத்து போட்டு ஒரு கடிதம் எழுதி அதை அதான் ஒரு அரசியல்வாதியோட இது. அந்த கார்ட்டூன் நான் வந்து அவரை டீஸ் பண்ணி போட்டிருக்கேன். அந்த கார்ட்டூன் அவர் வந்து எப்படி எழுதுறா, இத இந்த கார்ட்டூனை பார்த்துட்டு நீங்க யாரும் கோவப்படாதீங்க, உடன்பிறப்பு கடிதம் எழுதுறாரு, இந்த கார்ட்டூனை பார்த்து கோவப்படாதீங்க,
பயன்படுத்துகிறாரு எடுத்து. ம். கோவப்படுங்கன்னு அர்த்தம் அது. ஆ.
நீங்க வந்து இது வந்து ஆஹ் நம்மளுடைய நெருக்கத்தை தான் வந்து நான் பாசத்தால கூட்டணி இறுக்கி பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத தான் அந்த கார்ட்டூனிஸ்ட் வரைஞ்சிருக்காரு அப்படின்ட்டு அவர் ஒரு இது கடிதம் எழுதுறாரு. அது ஒரு அலுவலகத்தில் எல்லாராலையுமே கவனிக்கப்பட்டது அப்போ. அதுக்கப்புறம் பிறகு கருணாநிதி ஈழ துரோகம் அதெல்லாம் நடந்தப்போ போட்டு கருணாநிதி அடி அடின்னு அடிக்கிறது தான். அந்த சமயத்தில் குமுதம் நிர்வாகம் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு. நம்ம டாக்டர் ஜவஹர் பழனியப்பனாலும் சரி, அவர்கிட்ட நிறைய புகார்கள் போகும், வரதராஜன் சார்கிட்ட புகார்கள் போகும். வரதராஜன் சார்கிட்ட நான் சொன்னேன்ல ஒருத்தர் வட்டு செயலர் வண்டு முருகன், அவர் இப்படியான புகார்களாக வந்துக்கிட்டு இருந்தோடனே ஒரு நாள் வரதராஜன் சார் வந்து கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் ஒரு கார்ட்டூனிஸ்ட்டு, உங்கள் பணியில் வேற யாரும் தலையிடக்கூடாது. நமக்கு திமுக அதிமுகன்னு எந்த பஞ்ச இதுவும் கிடையாது. இப்போ பார்க்க போறீங்க ஒரு அன்றைய செய்தியில் நீங்கள் ஒரு கார்ட்டூனிஸ்டாக உங்களுடைய சுதந்திரம் ரொம்ப முக்கியமானது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் யாரை பற்றியும் பயப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாதுன்னாரு. இந்த ஒரு வார்த்தை போதாத நமக்கு. அந்த வார்த்தை தான் வந்து குமுதத்தில் ஒரு ஜாம் இறங்கி அடிக்கிறதுக்கான இது.
நல்லா உற்சாகப்படுத்துவார் அவர் எம்டி வரதராஜன். ம்.
அது மாதிரி பிரியா கல்யாணராமன் சாரும் வந்து நல்லா நம்மளை விட்டு, அவர் ஆசிரியர் நினச்சா தடுத்துருக்கலாம், ஐயா இது வேணான்ட்டு. சில கார்ட்டூன்கள்லாம் உச்சத்துலலாம் நிறைய கா என்னுடைய கணினியில்.
இன்னொரு கிளி போட்டிருந்தீங்க, எல்லா கிளியும் உக்காந்துட்டு ஒன்று மட்டும் கீழே தொங்கின்னு இருக்கும், அது பிச்சுக்கிட்டு போக போகுதுன்னு அர்த்தம் அதுன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் ஆமாம், அப்போது அவர் பிரியா கல்யாணராமன் சார் வந்து சில க என்னுடைய இதில் இருக்குது வெளியாகாத கார்ட்டூன்கள் இருக்கு. அது அதெல்லாம் வந்து வெளியானா பஞ்சாயத்து அப்படி அவரு பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு போய் கொடுப்பேன். அவர் பிரியா என்னங்க இப்படி கார்ட்டூன் போடுறீங்க அப்படின்னு அவர் கிண்டலாக பதறுவார். ஐயையோ இது உங்களுடைய இதுக்கு பாதுகாப்புக்கு வச்சுக்காங்க, உங்கள் ஃபைலில் வச்சுக்காங்க அப்படின்வாரு. அது மாதிரி நிறைய கார்ட்டூன்கள் இருக்குது. நமக்கும் தெரியும்ல, ஒரு ஜன ஜனரஞ்சக ஒரு இதழ், ஒரு கமர்ஷியலான ஒரு இதழ், அதில் எந்த எல்லையில் ஒரு கார்ட்டூன் நமக்கு இவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்காங்க, அதையும் எல்லை மீறிடையும் கூடாது. ஆனால் ஆனால் அதே சமயம் இவங்களை அடிக்கவும் செய்யணும் அப்படிங்கிறது. இன்னொன்று, அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு இது துரோகம் செஞ்ச உடனே அந்த வன்மம் இருந்துச்சு, கோபம் வந்தது. அது மாதிரி குமுதத்துலேயும் வந்து நல்ல சுதந்திரத்தை விட்டாங்க. அதனால் நல்லா இறங்கி அடித்தோம் குமு திமுக.
இல்லை, இங்கே ஒரு நிறைய யோசிக்க வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட அரசியலில் ஒரு நெருக்கமானது தான் அந்த குமுத நிர்வாகம். ஆளுங்கட்சி, குறிப்பாக கலைஞர் கூட நெருக்கமாக இருக்கிறவங்க தான். இனப்படுகொலை நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம், நீங்கள் வந்து இங்கே நான் கார்ட்டூன் போட்டுக்கிட்டு இருப்பேன். நீங்கள் அந்த சமயத்தில் இப்போ தான் சார், இப்போ நீங்கள் யூடியூப் இதெல்லாம் இப்போ அப்போவுமே குமுதம் வந்து இணைய இதை பண்ணி வெப் டிவி பண்ணி நீங்கள் அப்போவே அதில் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருந்த ஆளுங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலேயே வந்து டாப்பில் இருந்தது.
அப்போவே வந்து ஈழம் சார்ந்த எங்கேயுமே வா வாய்ப்பே கிடையாது. மக்கள் டிவி போடுவாங்க.
இல்லை அன்னைக்கு ஆமாம், மக்கள் டிவி கொஞ்சமாக போடும். அப்போ அவங்க அவங்க மத்திய அரசில் வேறு இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு லிமிட்டெடு தான் அது.
முத்துக்குமாரனுடைய மரணத்தை லைவ் பண்ணாங்க. அதை தாண்டி அவங்களால பாய முடியல. இருந்தது ஜெயா டிவி, கலைஞர் டிவி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சன் டிவி, கலைஞர் தான் பின்னாடி வருது. அதை தாண்டி இல்லை, செய்தி உலகம் முழுக்க மக்களுக்கு போய் சேரணுன்றப்ப அங்கே களத்துலேருந்து அப்போ தான் எனக்கு ராசைய பிரபான்னு ஒருத்தர் கனடாவில் இருக்கிற பார்ட் டைம் பத்திரிக்கையாளர், ஃப்ரீ டைம் அவர் பண்ணிட்டு இருப்பார்.
போய் சேர்றதுக்கான ஒரே வ- வாய்ப்பா இது மட்டும் தான் இருந்துச்சு.
அவருக்கு வந்து சிடிஆர் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ரேடியோவுக்கு தினசரி இங்கே என்ன நிகழ்வுகள், தமிழ்நாட்டில் என்னென்ன போராட்டம் வந்து நேரடியாக எடுத்துக்கிட்டு இருப்பார், நம்ம கொடுத்துட்ருப்போம். அப்படி இருக்கும்போது தான் என்ன பண்ணுறாரு, எனக்கு களத்துலேருந்து எனக்கு தொடர்பு வேணும், எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்போ இந்த நேரத்தில் ஒரு உற்சாகமாக இருக்கும், எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்கும் பேட்டி எடுக்கிறதுக்குன்றப்ப நடேசன் ஐயாவுடைய பேட்டி எனக்கு வேணும். அப்போ அவர் யாருக்கிட்ட சொன்னாருன்னு தெரில. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளில் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு தொடர்பு பொறியாளர் பேசி, அண்ணன் நான் அந்த மாதிரி கதைக்கிறேன், அவர் பேர் சொன்னார். உடனே வந்துட்டு நடேசன் ஐயா உங்கள் கூட பேசணும்னு இருக்கிறாரு. அப்படி தொடர்புக்கு வந்து நடேசன், புலித்தேவன், யோகி, ஒரு தீபன் தளபதி, இவனு சூசி, இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக அப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. புலம்பெயர்ந்த நாடுகள் எல்லாமே தடை செய்யப்பட்டதாக குமுதத்தில் போட்ட பிறகு குமுதத்தில் வந்ததுன்னா அவங்க பண்ணிக்கலாம், பேசிக்கலாம், போடலாம். அப்படி ஒரு இருக்கிறதால இங்கே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க வரணும் வரணும்னு. இது எல்லாத்தையுமே செய்ய விட்டுட்டு இருந்தது குமுதம் நிர்வாகம், பார்ப்பனர்னு சொல்லக்கூடிய வரதராஜன். அதான் ஆச்சரியமாக இருக்குது இல்லை. இப்போ திராவிடம் நாங்கள் பார்ப்பனர், இங்கே ஒரு முரண்பாடு இடிக்குது.
ஆமா.
எல்லாருமே துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு பார்ப்பனர் வந்து ஒரு ஒரு சுதந்திரமாக கொடுத்து உங்களை வந்து கார்ட்டூனை போட்டு தாக்க விட்டுக்கிட்டு இருந்தது அந்த பக்கம்.
அவங்க தான் சார் அரவணைச்சுக்கிட்டாங்க.
எனக்கு இதை விட இன்னொன்று, எல்லாம் முடிஞ்ச பிறகு முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, இன்னும் முதலாம் ஆண்டு நிகழ்ச்சி பண்ணணும். திருச்சி வேலுசாமி ஐயா சொல்கிறாரு, எல்லாம் அப்படி அமைதியாக இருக்குது, எதனா ஒன்று பண்ணுங்களேன் அப்படின்றாரு. எப்படி பண்ண முடியும் அப்படின்றப்ப தான் முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, இனி என்ன செய்யலாம்னு ஒரு தலைப்பு. நேரம் எம்டி இதே வரதராஜன் பார்ப்பனர் பேசுகிறப்ப ஒரே வார்த்தை சொன்னார், சென்ட்ரல்லேருந்து நெருக்குவாங்களே.
இல்ல அவரை நம்ம அப்படி சொல்ல சொல்ல முடியாது. அவரு அப்படி இல்லை. அதனால நம்ம அவரை வரதராஜன் அஹ்,
இல்லை சொல்கிறேன், அவர் சொல்ல வரேன் நான், அவர் தான் சொல்கிறாரு நெருக்கடி வரும், வந்தால் ஃபேஸ் பண்ணணும், பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு. சரி ஓகே ஆரம்பிச்சிருங்க.
ஏன்னா அவர்கிட்ட அந்த தன்மை கிடையாது. அவரு யாரையுமே அப்படி ஆமா.
அந்த மாதிரி பண்ணதில்லை நம்ம. இவங்க சொல்கிறாங்களே இவர்களுக்காக சொல்கிறேன் நான்.
ஆஹ்
முழுக்க முழுக்க இதுதான் அன்றைக்கி அந்த களம் தான் நமக்கு கொடுத்து அவ்வளோ சுதந்திரம் இருந்தது பண்ணணும்னு சொல்லுவோம் தான். அந்த முள்ளிவாய்க்கால் பத்தொம்பது நாள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறோம். டெல்லியிலேருந்து congress சுதர்சனம் எம்பி அப்போ அவரெல்லாம் கூப்பிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம், வா நீங்கள் பண்ண துரோகம் நான் பேசு அப்படின்றத பற்றி எல்லாமே கலந்தோம். அப்போ நம்ம அது ஒரு பெரிய ஆவணமாக அன்றைக்கி இருக்குது. இப்படி தான் அந்த களம் இருந்தது அன்றைக்கி காலகட்டத்தில். சரி, இப்போ நம்ம இன்னொன்று வருவோம். எனக்கு தெரிஞ்சு நான் உங்களை பார்த்தது வெளிப்படையாக சொல்ல வரேன், தீவிர திராவிட பற்றாளர், குறிப்பாக திமு திமுகவுக்கு ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், ஏர் ஓட்டிக்கிட்டு இருந்த பாலா அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு தீவிரமாக இருந்தீங்க.
இல்ல திமுகன்னு கிடையாது. நம்ம திமுக விமர்சிச்சோம், திராவிட திராவிட ஐடியாலஜி.
இல்லை நான் சொல்கிறேன், திராவிடம்ன்றது தான் நீங்கள். அப்படி இருந்தவர் எப்படி படிப்படிப்படியாக அந்த ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒம்போதுலாம் பார்த்தீங்கன்னா உக்கிரமாக இருக்கும் உங்கள் கார்ட்டூன். எப்படி அங்கே மாறுது, எப்படி மாறுறீங்க?
இல்ல அதுதான், இதுதான் காரணம். நமக்கு <clears throat> ஆ இயல்பாகவே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான வாசிப்பு பழக்கம் வரும்போது பெரியார், மார்க்ஸு, அம்பேத்கர்லாம் வந்து ஒரு இயல்பான ஒரு ஒரு நம்ம மாலைமதி, குமுதம், ஆனந்த விகடன்லாம் கடந்து அடுத்த தளத்துக்கு போகும்போது இந்த வாசிப்பு தளத்துக்கு தான் போவோம். <clears throat> அப்போ திராவிடம், சாதி ஒழிப்பு, கடவுள் நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் வந்து நாத்திகம், இந்த மாதிரிலாம் வந்து நான் வரும். அப்படி நம்ம இயல்பாக ஈர்க்கப்பட்டது வந்து திராவிட அரசியல். அதோட நான் என்ன சொன்னேன்ல, க பாலபாரதி அவர் வந்து ஒரு இடதுசாரி, அதோட சேர்த்து இந்த பெரியார் பற்றாளர்கள். அப்போ அந்த சேர்க்கை சேரும்போது அந்த மாதிரியான நூல்கள் தான் நம்ம கையில் கிடைக்கும். அப்படி தான் வந்து நமக்கு இந்த திராவிடத்தின் மீது ஈர்ப்பு வருது. நம்ம அது சம்மந்தமான ஆட்கள் கூட தான் பழகுறோம். இடதுசாரி இயக்கங்கள், அது ச- தவிர பெரியாரிய இயக்கங்கள், இந்த மாதிரியான ஆட்கள் கூட தான் தொடர்புகளுமே இருக்கு.
இடதுசாரிகள் காலப்போக்கில் திமுகவுக்கு தான் ரொம்ப ஒட்டு ஒட்டா இருந்தா இருக்க இருந்தாங்க.
ஆமாம், ஆமாம்.
ஆ
அந்த மாதிரியான தொடர்புகள், அந்த மாதிரி நட்பு வட்டாரங்கள் தான் நம்மக்கிட்ட சுற்றி இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அப்படி ஒரு படுகொலை, இனப்படுகொலை நடக்குது. இவர் வந்து புறாவை விடுறது, தந்தி அனுப்புறது, கப்பல் விடுறது அப்படின்னு இவர் நாடகத்தின் உச்சத்தில் போயிட்டு இருக்காரு. அப்போது அந்த இனப்படுகொலை நடந்து முடிஞ்ச பிறகு தான் நம்ம வந்து மறுபரிசீலனை செய்கிறோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்லலாம் வந்து குணாங்கிற பேரை கேட்டால் இவங்களுக்கு வந்து இந்த திராவிட ஆட்கள்லாம் வந்து ஐயையோ அவனா அப்படின்னு தான் பேசுவாங்க. அந்த குணாங்கிற பேர் பெங்களூர் குணா, பெங்களூர் குணாங்கிற பேர்.
அறிஞர் குணா.
ஆமாம், அந்த பேரை கேட்டாலே வந்து திராவிட கூட்டத்துக்கு வந்து எரிச்சல் வரும். நமக்கு ஏன் இந்த ஆளை பற்றி இப்படி இது பண்ணுறாங்க அப்படின்லாம் தோணும். அதனால் அவரை பற்றி படித்தது படிக்கிறதும் கிடையாது, அவர் எழுதுனது எதுவும் கிடையாது. பின்னாடி தான் வந்து இந்த கூடாரத்தோட சுற்றும்போது அங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் வந்து யோசிக்கும் போது இதில் எங்கேயோ தப்பாக இருக்கே இந்த திராவிட அரசியல், திராவிட ஐடியாலஜி அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குள்ளாகுது. அப்போ நான் என்னுடைய பக்கத்தில் ஒரு நாள் ஒரு பதிவு, ஒரு அம்மா வந்து சிங்கப்பூரில்
ம்
ஒரு அம்மா வந்து ஒரு இனக்குழு சார்பாக, தெலுங்கு இனக்குழுவை சார்ந்தவர்கள் சார்பாக ஒரு சிங்கப்பூரில் கூட்டம் நடத்துகிறாங்க. அப்போ அந்த அம்மா நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்னு அந்த அம்மா பேசுது. நம்ம வந்து த தமிழர் கிடையாது, நம்ம வந்து அவங்க ச சாதியை சொல்லி அவங்க பேரை சொல்லி நம்ம வந்து இந்த இது அப்படின்னு இது பண்ணி நம்ம விசில்லாம் அடிக்கக்கூடாது. அந்த ப கூட்டத்தில் ஏதோ ஒரு நாலு பசங்க விசில் அடிச்சிருப்பாங்க போல இருக்கு, அடிக்கக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்லுது. பார்த்தோன்னே என்னடா இது, நம்ம இவனெல்லாம் தமிழன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோமே, இது இப்படி சொல்லுது அப்படின்னு அதுக்கு உடனே அதை வந்து விமர்சித்து இந்த அம்மா இப்படி பேசுதுன்னு எழுதியிருக்கேன். அந்த அம்மா அது ஒரு சாதி குழுவோட ரொம்ப இதில் இருக்கிற இது போல இருக்கு. அதுக்கு மறுநாள்ல இருந்து என்னுடைய நம்பரை எவனோ இதில் போட்டானுங்க போல, அவனுடைய சாதி சங்கத்தில் போட்டானுங்க போல. அவ்வளோ ஃபோன் கால் எனக்கு வருது. எனக்கு நான் முதல்ல ஆரம்பத்தில் எடுத்து பேசுகிறேன், வைக்க என்ன இதுன்னு எல்லாம் அசிங்க அசிங்கமாக திட்டுறானுங்க, வைக்கானுங்க.
ஆ அதுக்கப்புறம் நான் வந்து ஃபோன் இல்ல அதான் அந்த அம்மாவை விமர்சிக்கிறேன்.
என்ன பண்ணீங்க, ஏன் திட்டுனாங்க?
எப்படி ஒரு சாதி வெறி இதா இது பண்ணுது அப்படின்னு பேசுறாங்களே அப்படின்னு விமர்சிக்கிறேன். அதுக்கு வந்து அவனோட எதிர்வினை வந்து நாங்க அப்படிதான் பேசுவோம் இப்போன்னு அவனுங்க எதிர்வினை நடக்குது. நான் அதை ஃபோனை சைலண்டில் போட்டு விட்டு கடந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னை அசிங்க அசிங்கமாக திட்டி பதிவுகள் போடுறாங்க, எழுதுறாங்க. நான் ஒவ்வொருத்தரையும் பிளாக் பண்ணுறதுக்காக அவங்களுடைய பக்கத்தில் போகிறேன். இப்போ அவங்க பக்கத்துக்கு போய் தான் பிளாக் பண்ண முடியும். அப்படி போகும்போது எல்லாருடைய பக்கத்துலேயும் பெரிய ராமசாமி நாய ராமசாமியாரும் வைகோ அவர்களுடைய புகைப்படமும் இருக்குது. இந்த கனெக்ஷன் என்னமோ இருக்கே அப்படின்ட்டு ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது எல்லாருமே வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட சாதி பின்புலத்தை கொண்டவர்களாக இருக்காங்க, இந்த குறிப்பிட்ட மொழி பின்புலத்தை கொண்டவர்களாக இருக்காங்க. அப்போது தான் வந்து இங்கே எங்கேயோ இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் மதிமுக பேச்சாளர் தனமணி வெங்கட்டம்மாங்கிற ஒரு அம்மா வந்து தமிழர்களை வந்தேரிகள்னு பேசுகிறாங்க. அதுக்கும் ஒரு பெரிய எதிர்வினைகள் இல்லை. அது ஆ
சாதி ஒழிக்கணும்னு இந்த பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்களாம் இப்போ பாமக ramadoss வந்துட்டு தேர்தலில் நிற்கிறாரு, சாதி வெறி ராமதாஸ்னு இப்போ பிட் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க பெரியாரிஸ்டுகள்.
ஆமாம் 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 போக மாட்டாங்க.
அந்த பக்கம் போகலை.
அதே மாதிரி மதுரையில் முத்துராமலிங்க ஐயா அவருடைய நினைவு நாளோ இல்லை இது அவருக்கு மாலை சிலைக்கு மாலை அணிவிக்கிறதுக்கோ பார்த்தீங்கன்னா Seeman எல்லாம் போனால் வந்து பாருங்கள் தமிழன் பேசுகிறான், சாதி வெறி இப்படி போகிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. முதல்ல Seeman ஐ வந்து தேவர் நினச்சிட்டாங்க, மறவர் கள்ளவர் அந்த மாதிரி நினச்சிட்டாங்க. அப்படி திராவிட அரசியல் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வைகோ போய் போடுவார். வைகோ வந்து சொல்வார், நான் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன், ஒரு ரெண்டு ஆண்டுகள் வரவில்லை, சிறையில் இருந்ததனால் வரவில்லைன்பாங்க. அப்போ இதை அவங்க அந்த திராவிட ஆதரவு இணையதளங்கள் அதிலெல்லாம் வந்து அதை விமர்சித்து போட மாட்டாங்க. இப்படி நான் ஒவ்வொரு புள்ளியாக வச்சு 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 அப்படியே கோடு போட்டு வரேன். இந்த கோடுகள் எல்லாமே மதுரையில் இருக்க நாயக்கர் மகாலில் போய் நிற்குது.
ம்
அப்போ தான் நான் வந்து புரிகிறேன், இது வந்து சூட்சுமம் இந்த திராவிடத்தின். அது வரைக்கும் நான் வந்து நான் என்ன திராவிடம் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது ஏன்னா நம்ம எல்லாம் தமிழ் இனங்கிறது ஒரு மொழி, திராவிடம்ங்கிறது ஒரு இனம் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த கோடு போட்டு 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 போய் நிற்கும் போது தான் கணக்கு பண்ணி பார்த்தால் இந்த திராவிட அரசியல் அப்படிங்கிறது தமிழர்களுடைய இது கிடையாது. தமிழர்கள் அல்லாதவர்கள் தமிழ் இனத்தை ஆள்வதற்கான நயவஞ்சகமாக கொண்டு வரப்பட்ட சூது அப்படிங்கிறத நான் வந்து யாரோ எழுதுன ஏகலைவன் எழுதி, இவர் எழுதி, குணா எழுதி அப்படி இல்லை, நான் தனிப்பட்ட அனுபவத்தில் உணர்றேன். இன்னும் சில சம்பவங்கள்லாம் இருக்குது. அரசியல் அவங்கெல்லாம் இயக்கத்தில் இருக்காங்க. அவர்கள் சில இந்த தெலுங்கு அரசியல்வாதிகளை வச்சு அவர்கள் செய்கிற தவறான நடவடிக்கையை விமர்சிக்காமல் கடந்து போனதுக்காக அவங்க சில ஜால்ஜாப்புகள்லாம் சொன்னாங்க. அப்போது அப்போல்லாம் நான் திராவிட ஆதரவாளர். அந்த கூட்டத்தில் அந்த ஆள்களோட நான் உட்காந்துருக்கேன். அப்போ அவங்க வந்து சொல்ல, என்ன இருந்தாலும் அவர் நம்ம ஆள், நான் உங்கள் ஆள் தான் எப்பவும். அந்த அவர் வந்து அப்போது சங்கிகள் கூட இருக்கார் கூட்டணியில்.
நான் உங்கள் ஆள் தான், நான் வழி தவற மாட்டேன் அப்படின்னா, அப்போ நான் அதை கேட்டேன், ஏன் அதை விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டப்போ, இல்லை இல்லை என்ன இருந்தாலும் அவர் நம்ம ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இது அப்படின்னா, அவர் நம்ம ஆளுன்னு சொன்னது வந்து பிறகுதான் புரியுது அவர் எந்த அடிப்படையில் அதை சொன்னார் அப்படின்ட்டு. அதை சொன்னவர் யாருங்கிறது பின்னாடி தெரிஞ்சுச்சு.
ஒரு கட்டம் வந்து நான் கவனித்த வரைக்கும் குமுதம் அலுவலகத்துலேயும் மற்ற இடத்துலையுமே சரி, உங்களுடைய இது எல்லாமே ஒரு திராவிட ஆதரவு நிலையில் தான் எல்லாமே கிட்டத்தட்ட நானும் அங்கே தான் இருந்தோம், எல்லாரும் அப்படி தான் இருந்தோம். அங்கேருந்து ஒரு நகர்ந்து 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 அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுலாம் பார்த்தோம் மூர்க்கமாக திராவிட எதிர்ப்பு நிலைக்கு மாறி இருந்தீங்க.
இந்த திராவிடத்தை ரொம்ப கூர்மையாக பார்க்க வேண்டிய சூழல் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் வந்து ஏற்பட்டது. நமக்கு வலிக்குது, ஏன் இவனுக்கு வலிக்கலை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆய்வு பண்ணி, பிறகு வந்து நம்ம ஏற்கனவே திராவிட கூட்டத்தோடு சுற்றிக்கிட்டு இருந்தோம்ல, அப்போ நடந்த அணு சம்பவங்கள், அவர்கள் பேசினது, இவங்க வந்து Seeman செஞ்சால் அதை திட்டுறாங்க, வைகோ செஞ்சால் விட்டுருதாங்க, போராளிகளாக ஃபார்ம் ஆகிருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் ஏன் வந்து இதை பேச மாட்டுக்காங்க அப்படிங்கிறத வந்து அப்படியே கோடு புள்ளி புள்ளியாக வச்சுட்டு போயிட்டு பார்க்கும்போது இதுக்கான நெட்வொர்க் வந்து மதுரை திருமலை நாயக்கர் மகாலில் இருக்குது, அதான் சூது, அங்கே தான் சூட்சுமம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும் போது தான் நம்ம வந்து இவ்வளோ நாளாக தமிழர்கள் வந்து திராவிடத்தின் பேரில் நம்ப வைத்து கழுத்தறுக்கப்படுறாங்க.
ம். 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 ம்.
ஒரு டுபாக்கூர் விருது அதை வந்து இவனுங்களாக உருவாக்கி ஒன்றை கொடுத்து அவரை தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ்ன்னு சொல்லி அதை வந்து ஒரு பாடத்திட்டத்துலேயும் வச்சு அதுக்கு ஒருத்தன் நூற்றி எட்டு பக்கத்தில் புத்தகம் போட்டு அதை விற்று அதை இப்படி இப்படி ஒரு போலியாக எல்லாமே உருவாக்கியிருக்காங்க.
இல்லாத ஒன்றை உருவாக்கி ஒரு கட்டமைப்பு செய்யுங்க.
ஆ ஆ இது இதை இந்த மாதிரி இதுகளை வாசிட்டு தான் நம்மளும் வந்து கை நரம்புகள்லாம் போட்டைக்க நாக்கு பூச்சி ஓட ஏய் திராவிடம்டா அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம் அப்படிங்கெல்லாம்.
ம். ம்.